வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா soap packing job தாங்க. இங்கே என்னங்க soap packing ஜாப்ன்றீங்களே, நிறைய கம்பெனிலாம் இருக்குது. இப்போ அவங்களாம் சோப்லாம் அவங்க கம்பெனிலே பேக் பண்ணிப்பாங்களே, இதில் என்ன எங்களுக்கு ஜாப் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு சோப் கம்பெனிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் தேவை. ஸோ அது சம்மந்தப்பட்டதாக இதில் பார்க்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது சோப் பேக்கிங் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே ஒர்க் கொடுக்குறாங்களே, அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நிறுவனங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கோவிட் பீரியட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டிலேருந்தே வேலை செய்கிற சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கொடுக்குறதா இந்த நிறுவனத்துடைய வேலையே. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தினமும் உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் சோப்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வந்து கவர் பண்ணி பாக்ஸ் பண்ணி அவங்க கொடுக்குற அந் அவங்க சப்ளை பண்ணுற அந்த பெரிய பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அடுக்கி கொடுக்குறது மட்டும்தான் வேலை, வேறு எந்த ஒர்க்குமே இல்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ரொம்ப வயசானவங்க அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக செய்கிறவங்களா இருந்தால் ஒரு அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் ஏழாயிரரூபா சேலரியாக கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே இந்த ஹவுஸ் ஒய்ஃபு, லேடிஸு, அப்புறம் வயசானவங்க வீட்டில் இருப்பாங்க, students, college students, school students, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ டைமில் என்ன வேலை இருக்குது, ஃப்ரீ டைமில் நம்ம எதனா ஜாப் பண்ணும்போது டேட்டா என்ட்ரி அந்த மாதிரி நிறைய ஜாப் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பை வந்து அமையுது. ஸோ இந்த ஜாப் வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சோப் எடுக்கிறீங்க, ப கவர் போகிறீங்க, திரும்ப பாக்ஸ் போகிறீங்க, திரும்ப அந்த பாக்ஸ் எடுத்து பெரிய பாக்ஸில் அடுக்கி வைக்கிறீங்க வைக்க போகிறீங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அடுத்த நாள் மார்னிங் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். பேக் பண்ணி அன்றைக்கி அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அடு அடுத்த நாளைக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி திரும்ப பேக் பண்ணி அடுத்த நாள் ம மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் ஒர்க்கு உங்களுக்கு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் இந்த ஒர்க்கு வந்து நீங்கள் முடிச்சிடலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை வீட்டிலேருந்தே பண்ணலாம். நீங்கள் எந்திரிச்சு கம்பெனிக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, இங்கே இங்கே போகணும் அங்கே போகணும், உங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலுமே இல்லை. உங்களுக்கு அத்தார வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்து ஜாலியாக பண்ண போகிறீங்க. உங்கள் கூட வந்து வீட்டில் வந்து அப்பா இருக்கவங்க, அம்மா இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, ஃப்ரெண்டு இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் உங்கள் கூட கம்பல்சரி இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க கூட சேர்ந்து செய்யும்போது இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடலாம். உங்களுக்கு பேமெண்ட்டும் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலையை யார் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லுவாங்க, வேணும் தானே சொல்லுவோம். ஸோ அந் அதனால் நீங்கள் வந்து இந்த ஜாபை வந்து கன்ஃபார்மாக நீங்கள் இதை பண்ணணும். இது இதுக்கான இந்த ஜாபுக்கான டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அதை லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஜாபில் வந்து வாரம் உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் கம்பல்சரி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு முதலீடுமே கிடையாது, எந்த ஒரு அலைச்சலும் சரி, உங்களோட உழைப்பு மட்டும்தான் இதில் தேவை. உழைப்புக்கு ஊதியம் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஜாப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.